Hi friends, welcome back to our channel. Our channel name is Easy English and Maths with me, Latha, and Universal Temple Organization TV. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு காரக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ற ஒரு ரெசிபி நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். It is very simple. Gas பற்ற வச்சுருக்கோம். வெங்காயம், பூண்டு, பிறகு தக்காளி, புளி ஊற வச்சா புளி, முருங்கைக்கீரை தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் காஞ்சிருச்சு. எண்ணெய் எப்பவுமே திட்டமாக எடுக்கிறது நல்லது. எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் சீரகம் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். சீரகம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரியிற சவுண்டு கேட்குது. கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த வெங்காயம் பூண்டு நம்ம போட போகிறோம். வெங்காயம் பூண்டு போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். அப்போ நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பார்க்கும்போதே தெரியுது நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். கேமரா சரியாக வைக்க முடியல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது செய்கிறதுக்கு. இது நல்லா இப்போ வதங்கணும்.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து முருங்கைக்காய் போட்டுடலாம். முருங்கைக்காய் வச்சுருக்கேன் காரக்குழம்புக்கு. ரொம்ப சிம்பிள் தான். முருங்கைக்காய் மட்டும்தான் இன்றைக்கி காரக்குழம்பு. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த முருங்கைக்காய் இப்போ தான் மரத்துலேருந்தே பறிச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா 4 காய் 10 ரூபான்னு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு நல்லா இது பண்ணி விடுங்க. தக்காளி வெங்காயம் இந்த காய் நல்லா இதுவாகும். நல்லா இது மாதிரி நல்லா எல்லாம் சேர்ந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ நம்ம புளி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளியை நம்ம எடுத்து ஊற்றிடலாம். திட்டமாக தான் புளி ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நிறைய புளி ஊற்றிட்டோம்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் உங்கள் புளி எப்படியும் அதை நீங்கள் பார்த்து ஊற்றுங்க. நான் எப்போதுமே கொஞ்சம் புளி மிச்சம் மீந்துச்சுன்னா அதை நான் வந்து கொஞ்சம் ரசத்துக்கு எதுக்காக நான் வச்சுப்பேன். ஸோ எனக்கு இந்த புளி போதும். உங்கள் புளி எவ்வளோன்னு பார்த்து திட்டமாக நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான். எங்கள் வீட்டில் அரை உப்பு அரை காரம் தான். அதனால் நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, எப்படின்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். மிளகாத்தூள் அதுக்கு மேலே போடக்கூடாது, காரமாயிடும். ஏன்னா பாப்பா இருக்காங்க இல்லையா, அதனால தான். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கு, கொஞ்சம் மிளகாத்தூள் லைட்டாக, கொஞ்சம் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். Okay fine. தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். இப்போ குழம்பு கொதிக்கிட்டோம், நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நான் கொஞ்சம் பேருக்கு நல்லா திட்டமாக வச்சுருக்கேன், நீங்களும் அதை மாதிரி திட்டமாக செய்யுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 to 10 minutes கொதிக்க வச்சோன்னா குழம்பு ரெடி ஆகிடும். மூடியாச்சு, வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இது நல்லா கொதி வந்த பிறகு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே கொதிச்ச உடனே நம்ம அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. நீங்கள் பாருங்கள், அது கன்சிஸ்டன்சி அது எல்லாமே வந்து ரொம்ப திட்டமாக இருக்கும். காய் எல்லாமே திட்டமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி தூவி தூவி இறக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாய் பாய் பாய்.